ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் இதுக்கு முன்னாடி ஒரு இஞ்சி விவசாயம் பண்ண ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. நான் இப்போ அதை விட கொஞ்சம் வித்தியாசமாக உங்களுக்கு ஷார்ட்டாக ஒரு பார்ட்டு பார்ட்டாக வீடியோ போட்டு காட்ட போகிறேன். அது முதல்ல வந்து மண் கிளையல் பண்ணி இஞ்சி விதை போடுற வரைக்கும் ஒரு பார்ட்டாக போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் விவசாய நிலத்தில் நிற்கிறேன் பாருங்கள். முதல்ல வந்து மண் செலக்ட் பண்ணக்கூடியது வந்து நல்ல ஈரப்பதம் குறைஞ்ச ஒரு நிலத்தை செலக்ட் பண்ணுங்க. நம்ம நெல் வயல் நட்டது, கோதுமை நட்டது, மரவள்ளி நட்டதெல்லாம் நல்ல வயலாக இருக்கும். ஆனால் வாழையெல்லாம் நட்டால் உடனடியாக அந்த தோட்டத்தில் இஞ்சி விவசாயம் பண்ணாதீங்க. ஓகே, இப்போ முதல்ல வந்து 1.5 அடி ஆழத்துக்கு மண்ணை கிளச்சி போடுங்க. ஓகே, கிளச்சி போகும்போதே கட்டைகள் இருந்தால் உடைச்சி போடுங்க. ஓகே, இனி 15 நாள் காய போடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிலம் 15 நாள் காஞ்சாச்சு. இதுவாக பாருங்க, காய போட்ட சாணி எடுத்து வந்திருக்கிறேன். அந்த சாணியை நல்லா நிலத்துல விரிச்சு போடுங்க. அந்த சாணிக்கு மேலே பாருங்க சங்கு. இது தண்ணி ஊற்றுனா இது பவுடர் ஆயிரும். தண்ணி ஊற்றாத பச்சை சங்கு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதை பாருங்க, அதை விரிச்சு போடுறேன். இன்னும் என்ன பண்ணணும், அந்த சங்கும் சாணியும் மண்ணுக்குள்ள ஆகணும். அப்படி கிளைப்போம். இப்போ கிளச்சி போகும்போதே மண்ணை சமநிரப்பு பண்ணி போங்க. சரி, இனி இதை 10 நாள் காய போடணும். காஞ்சதுக்கு அப்புறமா தான் விதை போடணும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிலம் நல்லா காஞ்சிடுச்சு, 10 நாள் ஆயிடுச்சு. இப்போ இஞ்சி வாங்கிட்டு வந்திருக்கிறேன் பாருங்க விதைக்காக. இஞ்சி வாங்குவதில் வேற விசேஷமான ஒன்றும் இல்லை, நல்ல விளைஞ்ச இஞ்சி வாங்கு, அதுதான் நமக்கு விதை. இதை விதை இஞ்சின்னு தனியாக கிடையவே கிடையாது. இஞ்சி விளைஞ்சிருக்குன்னு பாருங்க. நம்ம வாங்கி 2 நாள் வச்சாச்சுன்னா அது அப்படியே முளை வந்துடும் பாருங்க. சரியா, இஞ்சியை தான் விதைக்கு நடுறதுக்காக இதை ஒடிச்சு பீஸ் பீஸ் ஆக்குறேன் பாருங்க. இந்த மாதிரி கட் பண்ணுங்க
பாருங்க. இந்த அளவுக்கு ஒடிச்சு பீஸ் பீஸ் பண்ணுங்க.
சரியா?
இஞ்சி விதை ரெடி பண்ண பார்த்தீங்க. இப்போ குழி எடுத்து நடப்புறோம் பாருங்க. குழி எடுக்கிறத வந்து பாருங்க, 6 இன்ச்சு ஆழத்துக்கு இப்படியே ஒரு குழி எடுத்து போங்க. ஒரு 10 இன்ச்சு டிஸ்டன்ஸே போதும். இப்போ பாருங்க, எலும்புத்தூள் வேப்ப புண்ணாக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். கூடவே கொஞ்சம் டஸ்ட்டு போட்டிருக்கிறேன், எறும்பு எடுக்காம. அதை ஒவ்வொரு பிடி கொஞ்சம் கொஞ்சம் குழிக்குள்ளே போடுறேன். அப்புறம் பாருங்க, ஒவ்வொரு விதை குழிக்குள்ளே போடுறேன். இப்போ நம்ம மண்மட்டியால் இங்கே வெட்டணும், நம்ம திருப்பி மண்ணை இங்கே எடுக்கணும். பாருங்க, அந்த விதையை வந்து நிமித்து இப்படி நிறுத்தி வைங்க. கூடவே கையால் சமன் பண்ணி போங்க. ஓகே, சமன் பண்ணியாச்சு. விதை போட்ட பார்த்தீங்க. அதுக்கு மேலே வந்து நிழல் போடுற பாருங்க. மரத்துலேருந்து கருகி விழுந்த இலை. இதுக்கு நீங்கள் இந்த கருகின இலை கிடைக்கலன்னா வைக்கோல் போடலாம். அப்புறமா அந்த தென்னை மரத்துலேருந்து தென்னை தேங்காயோட வெளிப்பகுதி அதுலேருந்து கயிறு பிரித்து எடுப்பாங்க. கயிறு பிரித்ததுக்கு அப்புறமா அதுலேருந்து ஒரு தூள் வரும். எங்கள் இடத்துல சவரி தூள்னு சொல்லுவாங்க, அதை போடலாம். நான் இப்போ கருகின இலைகளை போடுறேன். கருகின இலைகளை போட்டாச்சு. அதுக்கு மேலே பாருங்க, தென்னை ஓலை போடுறேன். தென்னை ஓலை வந்து 2 பகுதி வரும். அதாவது மல்லாக்க போடணும். அந்த தண்ணி எதில் கட்டி நிற்கும், அந்த வாட்டர் சேனல் மாதிரி வருது பாருங்க, இந்த பகுதி மேலே பார்த்துருக்கணும். கருகின இலை போட்டாச்சு, தென்னை ஓலை போட்டு பார்த்தீங்க. அதுக்கு மேலே ஓடையிலிருந்து கொஞ்சமாக மண் வெட்டி இப்படி வீசி விடுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி மண் களையல் பண்ணுறதுலேருந்து இஞ்சி விதை போடுற வரைக்கும் உங்களுக்கு சிம்பிளாக சீக்கிரமாக சொன்னேன். பார்ட்ஸ் 1ஆக போடுறேன். என்னோட இந்த பார்ட்ஸ் 1 வீடியோ பார்த்த நல்லுள்ளம் கொண்ட அனைவருக்கும் அன்பு கலந்த நன்றி வணக்கம். வெயிட் பண்ணுங்கள், உடனடியாக செகண்ட் பார்ட் போடுவேன், கண்டிப்பாக பாருங்கள். கடைசியில் உங்களுக்கு இது முழுசாக வீடியோ போடுவேன், அதையும் பார்த்தா கண்டிப்பாக இஞ்சி விவசாயம் பண்ணலாம், அந்த அளவுக்கு சொல்லி தருவேன். வெயிட் பண்ணுங்கள். நல்லுள்ளம் கொண்ட அனைவருக்கும் மீண்டும் நன்றி கலந்த வணக்கம். Okay, bye bye.